Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், inverse trigonometric functions. So அதில் என்ன பார்க்க போகிறோன்னா நிரூபிக்க tan inverse of two by eleven plus tan inverse of seven divided by twenty four equal to tan inverse of one by two. So இது ரெண்டையும் ஆட் பண்ணி வர வேல்யூ இதுக்கு இந்த வேல்யூன்னு ப்ரூவ் பண்ணணும். Tan inverse of one by டூன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணணும். சரி, சம்மு ஒர்க் அவுட் பண்ணுவோம். ஸோ எல்லாத்துலேயுமே இதுலேயும் tan inverse of இருக்குது, இதுலேயும் tan inverse of இருக்குது. ஸோ அப்போது நம்ம டேனோட ஃபார்முலா யூஸ் பண்ணணும். இப்போது tan of tan inverse of x plus y equal to tan inverse of x plus y divided by one minus xy, x into y, x into y ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ இதுதான் ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலா கண்டிஷனுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண எதுவும், அதாவது tan inverse of x two by eleven plus tan inverse y, அதாவது seven divided by twenty four whole divided by one minus x into y. X வந்து டூ பை லெவன், ஒய் வந்து seven divided by twenty four. So இதான் சம். இப்போது இதை எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணணும். ஸோ இதை டைரெக்டாக எல்சிஎம் எடுக்க முடியாது. ஸோ அப்போ மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்போ tan inverse of two sixty four, அதாவது லெவன் இன் டுவெண்ட்டி ஃபோரையும் டைரெக்டாக மல்டிப்ளை பண்ணால் டூ சிக்ஸ்டி ஃபோர் வரும். அடுத்தது இதை டுவெண்ட்டி ஃபோரால் மல்டிப்ளை பண்ணால் ஃபார்ட்டி எயிட் ப்ளஸ் இது செவன் லெவனால் மல்டிப்ளை பண்ணால் செவன்ட்டி செவன் டிவைடட் பை இது one minus two into seven fourteen டைரெக்டாக மல்டிப்ளை பண்ணிக்கோ. Eleven into twenty four two sixty four. So next இதை சிம்பிளிஃபை பண்ணுவோம். இப்போ இதை ஆட் பண்ணியதுன்னா tan inverse of forty eight plus seventy seven எழுதுனா ஃபிஃப்டீன், எட்டு ஏழு பதினஞ்சு, மீதி ஒன்று ஏழு பன்னெண்டு. ரெண்டையும் ஆட் பண்ணி எழுதுனோம்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். பன்னெண்டு பதினொன்று ஒன்று பன்னெண்டு. One twenty five divided by two sixty four, twenty five divided by two sixty four whole divided by இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். One two sixty four into one two sixty four minus fourteen divided by two sixty four.
ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த two sixty four two sixty four so இப்போ இந்த டூ சிக்ஸ்டி ஃபோர் இந்த டூ சிக்ஸ்டி ஃபோரை கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ tan inverse of one twenty five divided by இதை சப்ட்ராக்ட் பண்ணால் இதை சப்ட்ராக்ட் பண்ணனா என்ன வரும்னா டூ ஃபிஃப்டி வரும். ஓகேங்களா? சப்ட்ராக்ட் பண்ணி பார்த்துங்க. அதாவது two sixty four fourteen zero அஞ்சு டூ டூ ஃபிஃப்டின்னு வரும். ஸோ இப்போ இதை ஃபைவ் டேபிள்ஸ் ஆலட்டுனா one one twenty five are one twenty five two one twenty five are one ஃபிஃப்டின்னு வரும். அப்போ tan inverse of one by two. So அவங்க ப்ரூவ் பண்ண வேண்டிய சம்மு நமக்கு கிடச்சிருச்சு. அதாவது என்ன சொன்னாங்கன்னா, இது ரெண்டையும் ப்ரூஃப் பண்ண ஆட் பண்ணோம்னா ஆட் பண்ணி சப்ட்ராக்ட் பண்ணோம்னா ஆட் பண்ணோம்னா இந்த வேல்யூ வந்து tan inverse of one by டூன்னு வரும். ஸோ அப்போ லைன் பை லைனாக நம்ம சிம் சிம்பிளிஃபை பண்ணிட்டு வந்ததில் நமக்கு லாஸ்ட்டாக tan inverse of one by two வந்தது. ஸோ சிம்பிள் சப் ஸ்டெப் தான். ஒரே ஒரு ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், tan inverse of x plus y. So friends, video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.